தாலி கட்டிட்டான்னு வச்சீங்களேன், அந்த கட்டின தாலியினுடைய மஞ்சள் ஈரம் குறைவதற்குள் அவளுடைய உதட்டில ஒரு சிரிப்பு வரும் பாருங்க. அந்த கல்யாண சிரிப்புக்கு இணை இல்லைங்க. அதுதாங்க கடமையின் பிடியில நான் இருந்ததற்கான எனக்கு கிடைச்ச பரிசுன்னு அழகா கொண்டு போய் கொடுப்பான். மாங்கல்யம் தவழும் மகரா சிவதனம், மாங்கல்யம் தவழும் மகரா சிவதனம், மலர்ந்தாலே போ வேறேது உலகம், மலர்ந்தாலே போ வேறேது உலகம், எடுத்தாலும் என்ன பிறகு நீதானே எனக்கேற்ற மனைவி, ஆனந்தம் விளையாடும் ஆனந்தம் விளையாடும். அருமை தம்பி ராஜநிதி ஒரு விஷயத்தை சொன்னாரு. இந்த வேதை மண்ணில வேதை கோயில் இருக்கக்கூடியது மரகத லிங்கமாக அமைந்ததுன்னு சொன்னாரு. அந்த கோயில்ல இன்னொரு விஷயம் இருப்பதை அவரே வந்து யூடியூப்ல பதிவு பண்ணிருக்கிறாரு. அங்க இருக்கிற சரஸ்வதிக்கு வீணை இருக்காது. இந்த வீணை கலைக்கு முன்னாடி ஒரு கதை ஒண்ணு இருக்கு. ஏன்னா அந்த அம்மனுக்கு பேரு யாழை பழித்த மொழியாள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சரஸ்வதி தேவர்கள் எல்லாம் சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து ரித்தி அஜூர் சாம அதர்வன வேதங்கள் எல்லாவற்றையும் திரும்பவும் கொண்டு வரணும், அந்த கதவு திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக முதன்முறையாக உன்னுடைய யாழை எடுத்து மீட்டு அப்படின்னு பிரம்மன் கேட்கிறாங்க. பிரம்மன் சொல்றாரு சரஸ்வதி கிட்ட, நீ யாழ் மீட்டு தேவர்கள் பூலோகத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் கேட்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. கேட்கும் போது அந்த யாழ் நரம்பை எடுத்த சரஸ்வதி அந்த சுதி நரம்புல கையை வச்சு அப்படி மீட்டும் போது அப்படி சவுண்ட் வந்த உடனே இந்த இசையினுடைய சரஸ்வதியினுடைய யாழ் நரம்பை இசை தாண்டி பார்வதி சொன்னாலாம் ஆஹா அப்படின்னு இருக்கா அந்த மீட்டிய இசையில. இப்ப சரஸ்வதி கீழே வச்சுட்டா. ஏன்னா நான் மீட்டிய இசையை விடவும் பார்வதியினுடைய ஆஹா என்ற ஒரு வார்த்தை இனிமையாக இருந்தது. அதனால இந்த தளத்துல நான் இனிமே என்னுடைய யாழை விட அவளுடைய குரல் மட்டுமே நிலைக்கட்டும், என் யாழை படித்த மொழியாளாக நீனே வீற்றிருன்னு சரஸ்வதி சொல்லியிருக்கா. இந்த செய்தி உழவுற செய்தியை யாரு என்கிட்ட கொண்டாந்து சேர்த்தா தெரியுமா? அவன் கடமை மிக்க ஒரு இளைஞன் மனோகரன் என்கிற ஒரு 30 வயது இளைஞன் இந்த செய்தியை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நான் இதை கொண்டு போய் சேர்க்கிறேன். இதை கேள்விப்பட்ட இன்னொரு இளைஞன் ஒரு ராகம் படம் மைதிலி காதலி படம் எடுக்கிறப்ப இந்த பகுதி வர்ற அந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு காதல் பாட்டுல கொண்டு இதை வைக்க முடியுமான்னு யோசிச்சான். அழகா கொண்டு போய் வச்சான். நானும் உந்தன் உறவை என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க எனும் இதய அரங்கமிட்டு அடைகிறது. என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க எனும் இதய அரங்கமிட்டு அடைகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது. ஆக அந்த பாடலில் கொண்டு போய் வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது. இந்த யாழினுடைய இசையை நான் மீட்டுகிற பொழுது பார்வதியுடைய குரலுக்கு முன்னால் மீட்டுகிற இசையில் என்னுடைய விரல்கள் வேகிறதுன்னு வீணையை தூக்கி போட்டாலே, அப்படி ஒரு தேசமிக்க ஒரு புகழ்மிக்க இந்த மண்ணில் தான் அந்த பட்டிமன்றம் நிறைவுறுகிற நேரம் வந்திருக்கிறது. அன்பான ரசிக பெருமக்களே, நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி உள்ளார போலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் காதலில் நிறைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் காதலில் நிறைந்திருக்கிறார்கள், காதலுக்குள் மறைந்திருக்கிறார்கள், காதலாகவே இருந்திருக்கிறார்கள். ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த காதலுக்கு பின்னால் இந்த வாழ்க்கை மிகுந்த காதலோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளிலும் உள்ளூர்களிலும் எனக்கு தெரிந்து 142 பகத்சிங்கோட சேர்த்து ராஜகுரு, சுகதேவ் அப்படின்னு 3 பேரை வெள்ளையன் பாராளுமன்றத்தில் வெடிகுண்டு வீசினதுக்காக ஜெயில போடுறாங்க. ஜெயில போட்ட 3 பேருக்கு தூக்கு தண்டனை ஆங்கிலேய அரசாங்கம் விதிக்கிறது. இந்த தூக்கு தண்டனை கைதிகிட்ட கடைசி நாள் என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஆசையெல்லாம் கேட்டு முடிச்சிட்டு அவங்களை எடை போடுவாங்க. எடை போடுகிற பொழுது குறிப்பிட்ட எடைக்கு கீழே குறைவாக இருந்தால் மீண்டும் எடையை ஏற்றி தூக்கில் போடுவதற்காக தூக்கு தண்டனை மாத்தி வைப்பாங்க. அப்படி 3 பேரும் எடை போடுற பொழுது முதல்ல ராஜகுருவை எடை போடுறாங்க. ராஜகுருவை எடை போடுறப்ப 1.25 கிலோ குறைஞ்சிருந்தான். 1.25 கிலோ குறைஞ்சிருந்த உடனே பரவாயில்ல, 3 கிலோ குறைஞ்சிருந்தாதான் தூக்குல போட முடியாது, 1.25 கிலோ போடுறான் அப்படின்ட்டான். தூக்குல போட்ட உடனே பாரத் மாதா கி ஜெயின்னு அவன் தொங்கிட்டான். ரெண்டாவது சுகதேவ தூக்கி உள்ளார போடுறதுக்காக, தூக்குல போடுறதுக்காக இடம் வீசுல நிக்க வைக்கிறாங்க. அவன் அதே 1.5 கிலோ அவனும் குறைஞ்சிருக்கிறான். இப்ப அதே அரசாங்கம் என்ன பண்ணுது, 3 கிலோவுக்கு கம்மியா தான் குறைஞ்சிருக்கான், இவனையும் போடுறாங்கிறாங்க. இவனையும் தூக்கி தூக்குல போடுறாங்க. அவனும் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குல தொங்குறான். இப்ப கடைசியா இளைஞனாக இருக்கக்கூடிய பகத்சிங்க தூக்குல போட வர்றாங்க. அவனுக்கு 3.25 கிலோ ஏறி இருக்கிறான் எடை. இப்ப ஜெயிலருக்கு ஆச்சரியம், ஏடா 3 பேரையும் ஒன்னா தானடா போட்டு வச்சிருந்தோம், 2 பேருக்கு எடை குறைஞ்சிருக்குது, உனக்கு மட்டும் எப்படிடா 3.25 கிலோ எடை கூணிச்சு கேட்கும் போது அப்பதான் பகத்சிங் சொன்னானா, என்ன இளரத்தம் அல்லவா, இளைஞன் அல்லவா, என் குடும்பத்திற்காக மட்டுமல்லாமல் என் தேசத்திற்காக நான் இருக்கிறேன் என்று சுட்டி காட்டுகிறான். ஜெயிலர்கிட்ட சொன்னானா, ஐயா, இந்த என் இந்திய தேச விடுதலைக்காக இந்த உயிரையாவது கொடுக்க முடிந்ததே என்கிற சந்தோஷத்தில் நான் 3.25 கிலோ எகிரி இருக்கிறேன் சொன்னான். அப்படின்னா இந்த தேசம் இளைஞர்களுக்கான தேசம். அதை தான் கொண்டு போய் கொடுத்தான். அடுத்த வீட்டு தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா, அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா. அடுத்த வீட்டு தீ பிடிக்க நினைப்பவன் மனிதனா, அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா. எதிர்ப்பவன் மனிதனா, கெடுப்பவன் மனிதனா, கொடுப்பவன் எவனடா அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன் தான் மனிதன். வாழும்போது சென்று சென்று பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி விளைப்பவன் மனிதனா. பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக கண்ணீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன், மனிதன், மனிதன். எடுப்பவன் எவனடா, கெடுப்பவன் எவனடா, கொடுப்பவன் எவனோ அவனே மனிதன். அந்த கொடுக்கிற இடத்தில் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் காதலை விட கடமைக்கு மட்டுமே கண் செலுத்துவதால் காதலின் மடியில் இன்றைய இளைஞர்கள் செல்லவில்லை. கடமையின் பிடியில் தான், கடமையின் பிடியில் தான், கடமையின் பிடியில் தான் இன்றைய இளைஞர்கள் செல்கிறார்கள் என்ற தீர்ப்பினை இந்த மாமன்றத்திலே வைத்து அற்புதமான ஒரு நிகழ்வினை எங்களுக்கு வாரி வழங்கி கௌரவித்திருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருள்மிகு வனமுத்து கோடியக்காடு அருள்மிகு வனமுத்து மாரியம்மன் ஆலய காளிய பிள்ளை தெரு உபயதாரர்களுக்கும் இதுகாரும் எங்களுடைய பட்டிமன்ற நிகழ்வினை இருந்து கண்டு ரசித்து ருசித்து மகிழ்ந்து இறுதி தீர்ப்பு வரை எங்களுக்கு ஆதரவு அளித்த கோடியக்காடு கிராமவாசிகள், கிராம பொதுமக்கள், ரசிக பெருமக்கள் அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த தமிழ் மண்ணை தமிழ் வாசத்தோடு முத்தமிட வருவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.